அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 1ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும், அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 1ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரு சில மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வெளியாகியுள்ளது. தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. வட தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கூடுதலாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழகத்தில் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஏனைய மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக ஈரோடு, திருப்பத்தூர், சேலம் மற்றும் வேலூர், கரூர், தர்மபுரி, திருச்சி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி, மதுரை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் இன்றைய நாட்கள் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் குறிப்பாக 38 முதல் 40 டிகிரி செல்சியஸுக்கும் மேலாக வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய உள் மாவட்டங்களில் இன்றைய நாட்கள் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் 6ஆம் தேதி வரை குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்னி வெயில் வரவுள்ள காரணத்தினாலும் குறிப்பாக வெப்ப அலை காற்று காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.